இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு அனுமதி. டக்ளஸின் யோசனைக்கு சந்திரசேகர் விசனம். இலங்கை தொடர்பான கோரிக்கையை மறுத்துள்ள அமெரிக்க பிரதிநிதிகள். வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ரணிலுக்கு எதிராக கிளம்பிய புதிய சர்ச்சை. அனுர உட்பட முக்கிய தரப்புகளுக்கு பறந்த கடிதம். பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் வெளியில் கொண்டு வரப்பட வேண்டும், அரசாங்கத்திடம் கோரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மீது யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. விவசாயிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் வெளியான தகவல். யாழில் பிறப்புச் சான்றிதழ் பெற காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. மத்திய வங்கியில் இருந்து மாயமான 50 லட்சம் ரூபாய் தொடரும் விசாரணை. அரிசி பிரச்சினைக்கு தீர்வு, கொழும்பை நெருங்கியுள்ள இந்திய கப்பல். தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது, அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம். மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான குற்றச்சாட்டு, ரணில் பதிலடி. 720 மில்லியன் ரூபாவை ரணில் அரசு மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு. இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் பிரச்சினைக்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் முன்வைத்த யோசனை பொருத்தமற்றது என தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை கூறியுள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறும் செயற்பாடு அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. அதேபோன்று அத்துமீறலில் ஈடுபடும் இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கடந்த அரசாங்கத்தில் இலங்கை கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபடும் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு பணம் அறவிட்டு கடற்தொழிலில் ஈடுபட அனுமதி வழங்கலாம் என முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு டக்ளஸ் முன்வைத்த யோசனை இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் பிரச்சினைக்கு சிறந்த தீர்வாக அமையாது என புதிய அரசாங்கத்தின் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸின் யோசனைப்படி செயற்பட்டால் இலங்கை கடற்பரப்பை முற்றாக திறந்து விட்டதற்கு சமன் என்றும் புதிய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை அரசிடம் போதிய நிதி இல்லாததன் விளைவாக ஏற்பட்டிருக்கும் பிரச்சினைகள் குறித்து சுட்டிக்காட்டி நிதி உதவிகளை வழங்குமாறு மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை மறுத்திருக்கும் அமெரிக்காவின் உயர்மட்ட பிரதிநிதிகள் அதற்கான சாத்தியப்பாடுகள் பெருமளவுக்கு இல்லை என தெரிவித்துள்ளனர். அதேவேளை புதிய அரசு பேணி வரும் சமநிலையான வெளியுறவு கொள்கை தொடர்பில் திருப்தியை வெளிப்படுத்தியிருக்கும் அப்பிரதிநிதிகள் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்புச் சட்டம் என்பன தொடர்பில் அரசால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதற்குரிய அழுத்தங்களை சிவில் சமூக பிரதிநிதிகள் தொடர்ந்து வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டுக்கு வருகை தந்திருக்கும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர் டொனால்ட் லூ இவர் தலைமையிலான அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகளுக்கும் மனித உரிமைகள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது நாட்டின் சமகால மனித உரிமைகள் மற்றும் பொருளாதார நிலவரம் குறித்தும் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசின் நகர்வுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அதன்படி தற்போது தொடர்ந்து நடைமுறையில் இருந்து வரும் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்பு சட்டம் குறித்தும் அரசு சார்பற்ற அமைப்புகள் தொடர்பான உத்தேச சட்டமூலம் குறித்தும் அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகளிடம் தமது தீவிர கரிசனையை வெளிப்படுத்திய சிவில் சமூக பிரதிநிதிகள் அவற்றின் தாக்கங்கள் தொடர்பிலும் விரிவாக விளக்கம் அளித்தனர். அதனை செவிமடுத்த அமெரிக்க பிரதிநிதிகள் இச்சட்டங்களை முற்றாக நீக்குவது குறித்து அரசால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் உரியவாறு நடைமுறைப்படுத்துவதற்குரிய அழுத்தங்களை சிவில் சமூக பிரதிநிதிகள் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். அது மாத்திரமன்றி ஜனநாயக ஆட்சி நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இவ்விடயங்கள் தொடர்பில் சகலரையும் உள்ளடக்கிய பரந்துபட்ட கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் சுட்டிக்காட்டினர். அதேவேளை புதிய அரசின் வெளிவிவகார கொள்கை தொடர்பில் சிவில் சமூக பிரதிநிதிகளிடம் திருப்திகரமான சமிக்ஞையை வெளிப்படுத்திய அமெரிக்க பிரதிநிதிகள் அரசு ஏனைய நாடுகளுடன் சமநிலைத்தன்மை வாய்ந்த வெளிவிவகார கொள்கையை பேணி வருவதாக தெரிவித்தனர். அதேபோன்று பொருளாதார கொள்கை என்று வருமிடத்து சர்வதேச நாணய நிதியத்துடனான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு அமைவாக அரசு செயலாற்றி வருவது குறித்து வரவேற்பு வெளியிட்ட அமெரிக்க பிரதிநிதிகள் சமகால பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் பற்றியும் கலந்துரையாடினர். இதன்போது இலங்கை அரசிடம் போதுமான நிதி இல்லை எனவும் அது மிக முக்கிய பிரச்சனையாக இருப்பதாகவும் அமெரிக்க உயர்மட்ட குழுவினரிடம் சுட்டிக்காட்டிய சிவில் சமூக பிரதிநிதிகள் எனவே இலங்கைக்கு நிதி உதவிகளை வழங்க முடியாதா என கேள்வி எழுப்பினர். இருப்பினும் ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதை இலக்காக கொண்டு அரசால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளுக்கு அவசியமான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் மக்களின் குரலை பிரதிபலிக்கக்கூடியவாறு சகலரையும் உள்ளடக்கிய ஆட்சி நிர்வாகத்தை கட்டியெழுப்புவதற்கு அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவோம் எனவும் அவர்கள் சிவில் சமூக பிரதிநிதிகளிடம் உறுதியளித்துள்ளனர். அரசாங்கத்தில் உள்ள எந்த ஒரு தரப்பினரும் வாகன இறக்குமதி தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வாகனங்களை வாங்குவது அல்லது விற்பனை குறித்து குழப்பமடைய தேவையில்லை என குறித்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். தற்போது வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் 4 முதல் 5 வருடங்களாக வாகனமின்றி எங்களது துறை வீழ்ந்துள்ளது. இந்த ஆண்டு பேருந்துகள் மற்றும் லொரிகள் கொண்டு வரப்படும் என்று, அதன் பிறகு ஏனைய வாகனங்களையும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டத்தின் கீழ் விரைவில் கொண்டு வர முடியும் என்று நம்புகின்றோம். தற்போது எந்த ஒரு வாகனத்தையும் கொண்டு வர அரசாங்கத்துக்கு தீர்மானமில்லை. புதிய அரசாங்கத்தின் இந்த முடிவு மாறுமா என்று கூற முடியாது. இந்நிலையில் தங்களிடமுள்ள வாகனத்தை விற்பனை செய்வது தொடர்பில் யாரும் குழப்பமடைய வேண்டாம். வாகனங்கள் எப்போது கொண்டு வரப்படும் என அரசாங்கம் இன்னும் உறுதியாக அறிவிக்கவில்லை. எனினும் இது குறித்து அரசாங்கம் அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறான அறிவிப்பு வெளியாகும் வரை வாகன உரிமையாளர்கள் குறைந்த விலையில் வாகனங்களை விற்பனை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு நியாயமான காரணமுமின்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் அரசியல் கருக்கலைப்பு என சுதந்திர மக்கள் சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கும் எழுதியுள்ள கடிதத்தில் சுதந்திர மக்கள் சபையின் தலைவர் டலஸ் அழகப்பெரும இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த கடிதமானது ஜனநாயகத்தை கருக்கலைப்பு செய்தமைக்கு விலை கொடுங்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஊழல் குற்றச்சாட்டு என்ற தலைப்புகளில் எழுதப்பட்டுள்ளதுடன் அதில் பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதோடு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இந்த பொருளாதார கொலையாளிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகின்றது என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ரணில் விக்ரமசிங்க வீணடித்த மக்களின் வரிப்பணத்தை மக்களிடம் மீள வழங்குவதன் மூலம் அரசியல் வரலாற்றில் நாகரீகமான அறம் சார்ந்த அத்தியாயத்தை சேர்ப்பதற்கு போதிய அவகாசம் எஞ்சியிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகளின் உற்பத்தி செலவினை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்பதுடன் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல்லை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டை நீக்க முடியும் என தேசிய கமக்காரர் அதிகார சபையின் தலைவர் திலக் பண்டார தெரிவித்துள்ளார். தேசிய கமக்கார அதிகார சபையின் ஊடக சந்திப்பானது இன்றைய தினம் மட்டக்களப்பில் உள்ள கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது தேசிய கமக்கார அதிகார சபையின் தலைவர், பொருளாளர், உப செயலாளர் உள்ளிட்ட தேசிய அதிகார சபையின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர்களும் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தனர்.
மாவட்ட அதிகார சபையின் தலைவர், மட்டக்களப்பு மாவட்டம் 2024-25 பெரும்போக வெள்ள அனர்த்தத்தை பார்வையிட வந்துள்ள எமது தேசிய அதிகார சபை தலைவர் மற்றும் பொலன்னறுவை அதிகார சபையின் தலைவர், திருகோணமலை அதிகார சபையின் தலைவர், தெய்யத்தகண்டி அதிகார சபையின் தலைவர் அனைவரையும் வரவேற்றவனாக, எமது மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பெரும்போகம் 2 லட்சம் ஏக்கர்கள் பயிர் செய்ய பண்ணப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட 1,50,000 ஏக்கர் நீரில் முற்றாக மூழ்கிய நிலையில் காணப்பட்டு தற்போது 1,25,000 ஏக்கர் நஷ்டம் அடைந்துள்ளதாக தகவல்கள் எமக்கு கிடைத்துள்ளன. அது தவிர பல வயல் நிலங்கள் மணலால் பார்க்கப்பட்டு இனி ஒரு காலத்தில் செய்கை பண்ணப்பட முடியாத நிலைமையில் காணப்படுகின்றது. அந்த வயல் நிலங்களை திருத்துவதாயின் ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ஆக குறைந்தது செலவழிக்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. அது தவிர நாங்கள் இன்று வரைக்கும் 65 நாட்கள் கடந்த பயிர்களை உடைய மாவட்டமாக இது காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 90 இருந்து 1 லட்சம் ரூபாய் ஒரு ஏக்கருக்காக எமது விவசாயிகள் செலவழித்துள்ளார்கள். இவ்வாறான நிலைமையில் பல குளங்களில் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது, விவசாய வீதிகளில் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமைகள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு அரசாங்கம் இதற்கு மேலதிக நடவடிக்கைகளை எடுத்து எமது விவசாயிகளின் எதிர்கால வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உரிய வகையில் எமது விவசாயிகளுக்கு நஷ்டஈட்டினை வழங்க வேண்டும் என எமது புதிய ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் மாவட்ட விவசாயிகள் சார்பாக தயவாக கேட்டுக்கொள்கிறோம். இது தவிர தற்போது கிடைத்த செய்தியொன்று, நஷ்டஈட்டுக்கு விண்ணப்பித்தால், முழுமையான சேதம் என்று விண்ணப்பித்தால் உரமானியம் வழங்கப்படாது என்ற ஒரு செய்தியை அறிகின்றோம். நாங்கள் மூன்றாவது உரமும் வயல் நிலங்களுக்கு பிரயோகித்து விட்டோம். உரமானியம் என்பது பிந்தி போடப்படுவதற்கான சந்தர்ப்பம் அது திணைக்களத்தையோ அல்லது அரசாங்கத்தையோ பொறுத்தது, அது எமது தவறு அல்ல. போட்ட உரத்துக்கான மானியம் கிடைக்க வேண்டும் என்பதுடன் எமது வயல் நிலங்களுக்கான நஷ்ட ஈட்டினையும் சரியான முறையில் வழங்க வேண்டும். சென்ற வருடமும் 2023-24 வெள்ள அனர்த்தத்தால் ஏற்பட்ட சேதத்துக்கு மிக குறுகிய தொகையே வழங்கப்பட்டது என்பதுடன் மேன்முறையீடு செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு இன்று வரைக்கும் அந்த நஷ்டஈடு கிடைக்கவில்லை என்பதையும் கருத்தில் கொண்டு இந்த விடயங்களுக்கு சரியான முறையில் எமது பிரச்சனைகளை தீர்த்து தர வேண்டும் என இந்த புதிய அரசாங்கத்தை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நன்றி. அரிசி தட்டுப்பாடு நாங்கள் நினைக்கின்றோம் இது செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கலாம் என. அநேகமான பெரிய பெரிய மில்களில் தேவையான அளவு நெல் இருப்பதாக நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அந்த பெரிய மில்களுக்கு சரியான முறையில் ஆய்வு செய்து அந்த அரிசியை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்பதுடன் அந்த விடயங்களை சரியான முறையில் அரசாங்கம் கையாளுமானால் அரிசி தட்டுப்பாடு இருக்காதென நாங்கள் கருதுகிறோம். கடந்த காலங்களில் எமது விவசாயிகளுக்கு பல அநீதிகள் இழைக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் விவசாயிகளுக்கு சார்பாக சில நடவடிக்கைகள் எடுக்கும் என அரசாங்கத்தில் முழுமையான நம்பிக்கை கொண்டுள்ளோம். எமது மாவட்டத்தில் உள்ள விவசாயம் சார்ந்த சகல தேவைகளையும் இந்த அரசாங்கம் பூர்த்தி செய்யும் என்பதில் நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம்.
தலைவர் மட்டக்களப்பு மாவட்ட கமக்கார அமைப்புகளின் அதிகார சபை, அதே வேளையில் தேசிய அதிகார சபையின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். உண்மையிலே ஒவ்வொரு வருடங்களும் எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டம் வெள்ளத்தால் பாதிக்கப்படுவது வழமை. இது மத்திய மலை நாடுகளில் இருந்து வார 8 ஆறுகளால் ஊடறுத்து வார தண்ணிகளிற வடிச்சல் வந்து மட்டக்களப்பு மாவட்டம். அவை மட்டக்களப்பு மாவட்டத்தில் மழை பெய்தோ இல்லையோ, மலை நாடுகளில் பெய்கிற மழை, அதாவது பதுளையில் மழை பெஞ்சாலும் பாதிக்கப்படுறது மட்டக்களப்பு மாவட்டம். அந்த வகையிலே உண்மையில் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டால் விவசாயிகளுக்கு திருப்திப்படாத அளவு தான் ஒவ்வொரு வருடங்களும் தங்களோட காப்புறுதி கொடுப்பனங்களை கொடுத்தாலும் அதில் செலவு மிகவும் அதிகம். அதே போன்று கடந்த காலங்களில் அண்மையில் கிட்டத்தட்ட மத்திய நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு 600 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டது தங்களது புனர்நிர்மாணங்களையும் ஆறுவற்ற வேலைகளையும் செய்வதற்கு. இந்த ஆறுவற்ற வேலைகளுக்கு அந்த 3ல் 1 பங்கு காசு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் வெள்ளம் நிப்பாற்ற பாடில்லை. காரணம் என்னென்னு சொன்னால் ஒழுங்கான திட்டமிடல்கள் அல்லது டிசைன் எங்களுக்கு இல்லை. முந்தனையாறு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் முந்தனையாறு திட்டம் அந்த ஆண்டு கை கட்டிய நிலையில் திட்டமிட்டு நீர்ப்பாசன திணைக்களத்தால் காலங்கடத்தப்படுகின்றது. முந்தனையாறு ப்ரொஜெக்ட் செய்யப்படுமா இருந்தால் அதில் வார ஃப்ளட் மிட்டிகேஷன் பிளான், அதில் வார அந்த வெள்ள தடுப்புக்குரிய திட்டங்களை சரியாக தீட்டுவோமாக இருந்தால் இந்த மட்டக்களப்பு ஓரளவு வெள்ளத்திலிருந்து குறைக்கப்படும். அதே போன்று உனிச்சை குளத்தை எடுத்துக்கொண்டால் உனிச்சை குளத்தில் 6 மடங்கு தண்ணி ஒவ்வொரு மாரிக்கும் வீணாகி கொண்டிருக்கின்றது. அந்த 6 மடங்கு தண்ணியை கண்டியனாறு போன்ற குளங்களுக்கும் மகளட்டுவான் குளங்களையும் செய்வோமாக இருந்தால் அங்கே தேக்கின்ற நேரங்களில் மட்டக்களப்பு வெள்ளத்தை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கும். கோடை காலங்களில் நாங்கள் இன்னும் அதாவது 40% நீர்ப்பாசன காணிகளை 60% கூட்டுவதற்கும் வழி அமைக்கும். ஆகவே இந்த விவசாயம் சார்ந்த நீர்ப்பாசனம் சார்ந்த திட்டங்கள் விவசாயிகளோடு சேர்ந்து பின்னி பிணைந்து கடந்த கால அரசாங்கங்கள் நடைமுறைப்படுத்தாததால் ஏற்பட்ட காரணமே இந்த திட்டங்கள். அதே போன்று மட்டக்களப்பிற்கு 6 ஆறுகளூடாக வார தண்ணி 16 ஆறுகளூடாக நகரத்தை அண்டுகின்றது. நகரத்தை அண்டுற தண்ணி 56 தோணாக்களூடாக கலப்பை சென்ற சரித்திரம் இருக்குது மட்டக்களப்பு. ஆனால் இன்றைக்கு 56 தோணாக்கள் இருக்குதாண்டு எண்ணினால் எங்கே போனதுண்டு தெரியாத ஒரு நிலையில் இருக்குது அரசியல் செல்வாக்கு காரணமாக. ஆகவே கடந்த காலங்களின் பத்திரிகைகளில் பார்த்தோம், யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத காணிகள் அவலத்தையும் அகற்றி இந்த தோணாக்களை திறந்து கொடுக்கும்படி கூடியிருந்தார்கள். அதே போன்று வருங்காலத்தில் இந்த தோணாக்கள் அவ்வளவும் திறக்கப்படுமாக இருந்தால், அதே போன்று நாங்கள் கூறிய நீர்ப்பாசன திட்டங்கள் உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் மட்டக்களப்புக்கு கிடைக்கின்ற இந்த வெள்ளப்பெருக்கை குறைக்கலாம் என்றது எங்களோட விவசாயிகளாகிய எங்களோட முன்மொழிவுகளாக இருக்கின்றது. அதே வேளையில் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிடைக்கின்ற முதலாம் கட்டம் அல்லது இரண்டாம் கட்டமாக வளமையாக கிடைக்கின்ற காப்புறுதி தொகை எங்களுக்கு போதுமானதாக இல்லை. காரணம் என்னென்னா 4 நாள் 5 நாள் 7 நாளைக்கு தண்ணி நின்று அந்த வெள்ளாமை நல்லா இருந்தாலும் எங்களுக்கு உரிய விளைச்சல் கிடைக்கிறது. ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கண்டு எங்களோட இன்றைக்கு தேசிய அதிகார சபையின் தலைவர் உப செயலாளர் குழுக்கள் வந்து சொன்னது மாதிரி விசேட அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்து எங்களுக்கு உரிய நட்டஈடை வழங்க வேண்டும் எனவும், அதே போன்று அரசாங்கம் நேற்று அனுப்பியிருக்கிற கடிதத்தின்படி உரம் மானியம் அதுக்கான கொடுப்பனவை நிறுத்த சொல்லுகிறார்கள். நிறுத்தினால் எங்களுக்கு போட்ட 45 நாளுக்குள்ளே நாங்கள் போட்ட 3 உரத்தைக்கும் உரிய காசு யாரு தாரது? வெள்ளத்தால் அடிபட்ட காணிகளுக்கு நட்டஈடு கொடுக்கிற வடிவா உரமானிய கொடுப்பனவை நிறுத்த சொல்றது ஏற்றுக்கொள்ள இயலாதென்றதை இன்றைக்கு தேசிய அதிகார சபையின் உறுப்பினர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். அப்படியான ஒரு தீங்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இழைக்கப்படுமா இருந்தால் தங்களால் என்ற முழு ஆதரவையும் தெரிவித்து தாங்கள் இந்த பணத்தை பெற்றுக்கொள்வதாக இன்றைக்கு வாக்குறுதி அளித்துள்ளதை அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். நன்றி.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து பணிக்கு இடையூறு செய்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மீது முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளத்தினால் ஏற்பட்ட மொத்த பயிர் சேதத்திற்காக விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க முடியும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கான சுற்றறிக்கை நிச்சயம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் விவசாயிகள் இதில் சந்தேகம் கொள்ள வேண்டாம் எனவும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி விவசாயிகள் தங்கள் பயிர்களுக்குரிய மதிப்பீட்டு தொகையும் பகுதி சேதத்திற்கு சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள 60% இழப்பீட்டுத் தொகையும் அடிப்படை சேதத்திற்கு 40% இழப்பீட்டுத் தொகையும் பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சேதமடைந்த ஒரு ஹெக்டேர் நெற்பயிர் செய்கைக்கு 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் பயிர் சேத மதிப்பீடு முடிந்தவுடன் குறித்த இழப்பீடுகள் உடனடியாக விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். அத்தோடு அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகள் வழங்கும் முறைமை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் பிறப்புச் சான்றிதழ் வழங்குவதற்கான நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார். அதன்படி நாளைய தினம் காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பிறப்புச் சான்றிதழை பதிவு செய்யாத பிள்ளைகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் வழங்குவதற்கான நடமாடும் சேவை மூலம் பிறப்புச் சான்றிதழை பெற்றுக் கொள்ள முடியும். மேலும் இதுவரை பிறப்புச் சான்றிதழை பெற்றுக் கொள்ளாதவர்கள் உரிய ஆவணங்களுடன் வந்து பெற்று பயனடையுமாறும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் மத்திய வங்கி பெட்டகத்தில் இருந்து காணாமற் போன 50 லட்சம் ரூபாய் பணம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் இமேஷா முதுமாலா தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். இதேவேளை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இருந்தும் இவ்வாறு மத்திய வங்கி பெட்டகத்தில் இருந்து குறித்த பணம் மாயமாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி பணம் காணாமல் போன சம்பவம் தொடர்பான தகவல்கள் எந்த நேரத்திலும் வெளிச்சத்துக்கு வரலாம் என்ற நம்பிக்கை இருப்பதால் ரகசிய காவல்துறையினர் விசாரணையை நிறுத்த மாட்டார்கள் என அவர் வலியுறுத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் 11/4/2023 அன்று கோட்டை காவல்துறையில் முறைப்பாடு செய்வதற்கு மத்திய வங்கியின் அதிகாரிகள் சிலர் நடவடிக்கை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் தூத்துக்குடி துறைமுகத்தில் இருந்து ஏற்றப்பட்டு 10,000 மெட்ரிக் டன் அரிசி கொழும்பு துறைமுகத்தை நெருங்கியுள்ளதாக அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஏறிய துறைமுகங்களில் இருந்து ஏற்றப்பட்ட 20,000 மெட்ரிக் டன் அரிசி இம்மாதம் 13ஆம் தேதி வரை கொழும்பை வந்தடையும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது.
இதேவேளை மேலும் 20,000 மெட்ரிக் டன் அரிசி நத்தார் பண்டிகைக்கு முன்னரே நாட்டை வந்தடையும் எனவும் நாட்டின் பிரதான அரிசி இறக்குமதியாளர் ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த அரிசியை விடுவிக்க தேவையான நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூடிய விரைவில் கையிருப்பு சந்தைக்கு விடுவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு கொண்டு வரப்பட்டுள்ள இந்த அரிசி கையிருப்பில் நாட்டு அரிசி உட்பட பல்வேறு அரிசி வகைகள் உள்ளடங்குவதாக இறக்குமதியாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் 40 தமிழக கடற்தொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளமை இந்தியாவின் இறையாண்மைக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால் என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நேற்று முன்தினம் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களுக்கு நீதி கோரி தமிழகத்தில் பல இடங்களில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது மீண்டும் 8 கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் 2024ஆம் ஆண்டில் மட்டும் தமிழக கடற்தொழிலாளர்கள் 569 பேரை சிங்கள கடற்படை கைது செய்துள்ளது. தமிழக கடற்தொழிலாளர்களுக்கு சொந்தமான 73 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைதான 8 இந்திய கடற்தொழிலாளர்களும் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஊர்காவல்துறை பதில் நீதவான் ஷாலினி ஜெயபாலச்சந்திரன் முன்னிலையில் அவர்கள் பிரசன்னப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கத்தின் போது வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்றை இன்றைய தினம் வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த அரசாங்கத்தின் குறிப்பிட்ட 9 மாத காலப்பகுதியில் மதுபான உரிமங்களால் அரசாங்கம் 3.1 பில்லியன் ரூபாவை வருமானமாக ஈட்டியுள்ளதாக அந்த அறிவிப்பில் கூறப்படுகின்றது. மேலும் குறித்த அறிக்கையில் சுதந்திரத்திற்கு பின்னர் 2022ஆம் ஆண்டு வரையில் மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கும் போது அரசாங்கம் கட்டணம் அறவிட்டிருக்கவில்லை. அப்போது நாட்டில் நேரடியாக வரியை இழக்கும் போக்கு காணப்பட்டது. வங்குரோத்து நிலையில் இருந்து நாடு விடுபட சரியான வழிமுறைகளை மேற்கொள்ளுமாறு நாடாளுமன்ற வழிகள் மற்றும் வழிமுறை குழு அரசாங்கத்துக்கு தெரிவித்திருந்தது. அதன் காரணமாக உடனடி நேரடி வரி இழப்புக்கு மாற்றாக அரசாங்க வருவாயை அதிகரிக்கவும் பணத்தை வசூலிக்கவும் மதுபான உரிமம் வழங்க தீர்மானிக்கப்பட்டது. இந்த உரிமங்கள் அனைத்தும் கலால் திணைக்களத்தின் விதிகள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட வழிமுறைகளின்படி வழங்கப்பட்டதாகவும், உரிமம் வழங்கும் போது கலால் ஆணையாளர் நாயகம் பரிந்துரைத்த விண்ணப்பங்களுக்கு மட்டும் கலால் உரிமம் வழங்கப்பட்டதாகவும், இந்த வழிமுறைக்கு அப்பால் ஒரு கலால் உரிமம் கூட வழங்கப்படவில்லை என்றும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது.
கடந்த அரசாங்கத்தின் போது மதுபான அனுமதி பத்திரம் எதுவும் இலவசமாக வழங்கப்படவில்லை. நாடு பொருளாதார சிக்கலில் இருந்த நேரத்தில் வரி வருமானத்துக்கு மேலதிகமாக நாட்டுக்கு வருமானத்தை கொண்டு வரும் புதிய உத்தியாக இந்த உரிமங்கள் விற்பனை செய்யப்பட்டன என்பதையும் குறிப்பிட வேண்டும். வங்குரோத்து நிலையில் உள்ள பொருளாதாரத்தை மீட்பதற்காக நீண்டகால நோக்குடன் செயற்படுத்தப்பட்ட இந்த மதுபான உரிமம் வழங்கும் நடைமுறையை குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தவறாக பயன்படுத்துவது வருத்தம் அளிக்கின்றது. நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்கு உட்பட்டு தற்போதைய வெளிப்படையான மற்றும் முறையான புதிய வருமான ஆதாரத்தை ஒழிக்கலாமா வேண்டாமா, இல்லை என்றால் புதிய கலால் சட்டத்தை சமர்ப்பிப்பதா என்பதை அமைச்சர்கள் குழு முடிவு செய்ய வேண்டும். மேலும் இதை தொடர அல்லது ரத்து செய்ய அமைச்சரவைக்கு அதிகாரம் உள்ளது என குறிப்பிடப்பட்டிருந்தது. கடந்த அரசாங்கம் 720 மில்லியன் ரூபாய் மக்கள் நிதியை மோசடி செய்ததாக சுதந்திர மக்கள் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்துக்கு எதிராக கட்சியின் தலைவர் டலஸ் அழகப்பெரும அறிக்கையொன்றை வெளியிட்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதற்கமைய ரத்து செய்யப்பட்ட தேர்தல்களை நடத்துவதற்கான உத்தேச செலவு 8 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. எனினும் தேர்தல் ரத்து செய்யப்பட்டமையினால் 720 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஜனநாயக செயல்முறைகளை குறைமதிப்பிற்குட்படுத்தியது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மீது நிதி சுமையையும் சுமத்தியது. வரி செலுத்துவோர் நிதியை கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கு சிறப்பாக பயன்படுத்தி இருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க நிர்வாகத்தின் கீழ் நிதி முறைகேடுகள், பொது வளங்களை தவறாக பயன்படுத்தியதோடு ஊழல் குற்றச்சாட்டுகள் உட்பட மற்ற குற்றச்சாட்டுகளையும் அக்கட்சி சுட்டிக்காட்டியது. நெருக்கடியான நிலையில் பொருளாதார தவறு செய்பவர்களுக்கு எதிராக சமகால ஜனாதிபதியும் அரசாங்கமும் எடுக்கும் சட்ட நடவடிக்கைகளுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் என அந்த கட்சி வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.